Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வரத்துக்கு வந்து 5 ஆயிடுச்சு. 5:30 மணிக்குள்ளார விளக்கேற்றணும். அதனால் வந்து 5:15க்கெல்லாம் வந்து விளக்கேற்றிடுறதுங்க. இன்றைக்கி வந்து 5:20 ஆயிடுச்சு. பெரிய கோலமெல்லாம் போட்டோம்னா அந்த டைம் வந்து தாண்டிடுதுங்க. அதனால் வந்து குட்டியாக கோலம் போட்டுட்டு அப்புறம் பூஜை பண்ணிவிட்டு பெரிய கோலமாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து குட்டியாக வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். காற்று வேறு அப்படியே சிலு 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 சிலுன்னு அடிச்சுட்டே இருந்ததுங்களா. சரி, அதனால் வந்து வீட்டிலேருந்தே வந்து விளக்கை வந்து ஏற்றிட்டு வந்தாச்சு. 5:20க்கெல்லாம் பார்த்திங்கன்னா விளக்கு வச்சாச்சுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் வந்து ஊதுபத்தி சாம்பிராணி மட்டும் நான் வந்து காமிச்சிக்குவேங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு வந்து நிறைவாக வந்து நம்ம வந்து பூஜை பண்ணலாங்க. இதுதான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. இப்போ விளக்குக்கு ஊதுபத்தி சாம்பிராணிலாம் வந்து காமிச்சிட்டுங்க. நம்ம உங்களுக்கு என்ன இஷ்ட தெய்வமோ அதை வந்து மனசார ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே வந்து வேண்டுங்க. அப்படியே காலையில் உதிக்கிறதுக்கு தயாராக இருக்கிற சூரிய பகவானையும் சேர்த்தி கும்பிட்டுருவாங்க. மனசு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குங்க. நான் இங்கே வந்து விளக்கேற்றும் பொழுது வீட்டு வாசல், நிலவாசல் எல்லாத்துக்குமே வந்து விளக்கேற்றியாச்சுங்க. இதுக்கு மேலே நான் கோலம் போட்டுக்கிறேங்க. இப்போயுமே பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றியும் வந்து ஒருத்தர் கூட இல்லைங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது. ஆனால் வந்து ஏதோ ஒரு தைரியம் எந்திரிச்சு வந்துட்டு கோலத்தை போட்டுறது. ஃபஸ்ட்டு 2-3 நாள் எந்திரிக்கும் பொழுது ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருந்ததுங்க. ஆனால் வந்து அந்த 2-3 நாள் வந்து அந்த பூஜை போட்டது ரொம்ப வந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. சரி, அதனால் வந்து அடுத்தடுத்த நாள் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அப்படியே கண்டினியூ ஆகிடுச்சு. அப்படியே வந்து பூஜை போட்டுக்கிட்டே இருந்தது. ரொம்ப வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருந்தது. நான் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா தனியெல்லாம் இருக்க மாட்டேன். 2 நாய்க்குட்டி இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா வாக்கிங் நான் போனேன்னா கூட கூடயே வரும். அதனால் வந்து அந்த இருக்கனால தைரியமாக வந்து நான் பாட்டுக்கு நான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஒரு 5:45 6 அப்படிங்கும்போது இங்கெல்லாம் வாக்கிங் வந்துடுவாங்க. அப்போ வந்து தைரியமாக இருக்கும். இந்நேரத்துக்கு எதுக்கு போய் கோலம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. இருந்தாலுமே வந்து அது வந்து நல்லா இருக்குது. அந்த ஒரு மாதிரி அந்த பனியில் அந்த கோலம் போடுறது வந்து ரொம்ப வந்து மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கனால அதை வந்து எந்திரிச்சு டக்குன்னு வந்து நம்ம பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்து டக்குன்னு எந்திரிச்சு கிளம்பி போயிடுறதுங்க. மார்கழி ஸ்டார்ட் ஆனோடனே பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன வந்து ஒரு நாள் 5:15க்கு, ஒரு நாள் 5:30க்கு, அப்புறம் வந்து 6 ஆயிரும் ஒவ்வொரு நாள். அப்படி வந்து பூஜை போடும்போது அவ்வளோ டைம் ஆகிடுது. இருந்தாலும் வந்து நான் வந்து அதை வந்து நிறைவாக வந்து செஞ்சிட்றது. எனக்கு வந்து ரொம்ப மனசு வந்து திருப்தியாக தான் இருக்குது. அந்த 4:30 மணிக்கு நம்ம தான் எந்திரிக்கிறோன்னு பார்த்தா அந்த குருவி காக்காங்கெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டு நான் துணைக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கீ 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 கீன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப நல்லா வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்க. அந்த இயற்கையோட சத்தத்தெல்லாம் வந்து அப்படியே ரசிச்சுட்டே அப்படியே வந்து இருக்கும் பொழுது அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வந்து அமைதியாக இருக்குங்களா அந்த டைமு. அதனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. அது ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க. அது வந்து நீங்கள் அனுபவிச்சாதான் அதோட மகிமை வந்து உங்களுக்கு தெரியும். கோலமெல்லாம் போட்டு முடிச்சாச்சுங்க. ஆனாலுமே வந்து உன்னை வந்து விடியவே இல்லை, இருட்டாகவே இருந்தது. அந்த கோலத்துக்கும் அந்த விளக்கோட வெளிச்சத்துக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு எனக்கு. நிலவாசலுக்கு மஞ்சள் தண்ணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு அங்கேயும் வந்து விளக்கு ஏற்றியாச்சுங்க.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா வந்து திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. சரி அப்படியே வந்து வேலையெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி காஃபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பால் இல்லை. நைட்டு வந்து நாய்க்குட்டிக்கு வந்து பால் இல்லாமல் இருந்ததுங்களா, சரி நான் அதனால் அந்த நாய்க்குட்டிக்கு வந்து பால் வச்சாச்சு. சரி நம்ம வந்து வர டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர டீ தாங்க போட்டுட்ருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்கலாம், இல்லை ஒரு பட்டை ஒரு லவங்கம் போட்டு குடித்தாங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எனக்கு இதுதான் வேணும் அப்படின்லாம் கிடையாது, அப்போதைக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து குடிச்சிக்குவேன்.
டீ நல்லா வந்து கமகமான வாசனையோடு இருந்ததுங்க. சரி அடுத்தடுத்த வேலையை அப்படியே வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
சரி காற்று வேறு அடிச்சிட்டு இருந்ததுங்களா, விளக்கு வந்து வாசலில் வந்து எரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு போய் பார்த்துட்டு வந்தேன். நைட்டே வந்து பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சுருந்தேங்க. உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது. ஆனால் இது வந்து ஊட்டி உருளைக்கிழங்கு நல்லா வேகுங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இன்றைக்கி வந்து நான் சப்பாத்தியும் வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணி போட்டு குருமா தான் பண்ண போகிறேன். இந்த சப்பாத்திலேயே வந்து இந்த முக்கோணமாக வந்து செய்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே லேயர் லேயராக வருங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சரி அப்படியே அதனால் வந்து நான் வந்து லேயர் சப்பாத்தி தான் வந்து இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். மாவெல்லாம் பிணைஞ்சி வச்சாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக விட்டுறலாங்க. உருளைக்கிழங்கு வந்து வேகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் வந்து வேக வைக்கிறோம். உருளைக்கிழங்குக்கு ஒரு 3 விசிலுக்கு 5 விசிலே வந்து விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வந்து வேக வச்ச ஒரு 5 விசில் வந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு நல்லா தான் வெந்திருக்கு. இப்போ இதெல்லாம் உளிச்சு வச்சுட்டுங்க கொஞ்சம் வந்து மீல் மேக்கர் வந்து போட்டுக்கிறேன். மீல் மேக்கரும் அந்த பச்சை பட்டாணியும் வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கலாங்க. இப்போ பச்சை பட்டாணி வேகட்டுங்க. நம்ம இதுக்குள்ளார வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 5 பல் வந்து பூண்டு போடுறேங்க. அப்புறம் ஒரு பட்டை, 2 லவங்கம், இதோட சோம்பும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதோட வந்து 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுட்டு தேங்காய் போடுறேங்க.
தக்காளி நான் வந்து இதோடையே கட் பண்ணி போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாங்க.
2 தக்காளி போட்டுக்கலாங்க. இது மாதிரி வச்சு பாருங்கள், குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் பச்சையாக அரைச்சி அப்படியே வந்து தாளித்து விட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பட்டை லவங்கம் போட்டுட்டுங்க. அப்புறம் வெங்காயம் வெட்டி வச்சோம் இல்லைங்களா, பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை, அப்புறம் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, இதையெல்லாம் வந்து நல்லா போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுருணுங்க. எண்ணெய் பிரியட்டும், அது எண்ணெய் பிரியிற முடியும் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து தேய்ச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம தேய்ப்போம் இல்லைங்களா, அது மாதிரி சப்பாத்திக்கு தேய்ச்சிட்டு அப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வந்து இப்படி இது மாதிரி முக்கோணம் ஷேப்பில் வந்து மடக்கிக்கணுங்க. இப்படி செய்யும் பொழுது மேலே வந்து நல்லா மொறுமொறுன்ட்டு இருக்கும், உள்ளே வந்து நல்லா வந்து சாஃப்டாக இருக்குங்க. இந்த லேயர் சப்பாத்தி வந்து செஞ்சு பாருங்கள், நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பொழுதும் வந்து இது மாதிரி தான் வந்து செஞ்சு சாப்பிடுவேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்டெல்லாம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா மீல் மேக்கரு, பச்சை பட்டாணி, அதையும் போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுறலாம்.
இந்த பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர் இதெல்லாமே வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வணங்கட்டுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நம்ம வந்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டோட தண்ணி அதையும் ஊற்றி நல்லா வந்து அதோட பச்சை வாசனை போகிற முடியும் நல்லா வந்து வேக விடணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து வெந்துருச்சு. கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சப்பாத்தி போட்டுட்டுங்க அந்த மேலே வந்து லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா வந்து நம்ம வந்து உள்ளேயும் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
பாருங்கள், இது மாதிரி ப்ரௌனாக வரும்போது எடுங்க. சப்பாத்தி வந்து செமையாக இருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும்.
இந்த சப்பாத்திக்கும் இந்த குருமாவுக்கும் அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே யார் யார் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.